பசுமையான திருமலையின் மலைகளுக்கு மத்தியில் திருமலை வெங்கடேஸ்வர் கோயில் ஒவ்வொரு ஆண்டும் மில்லியன் கணக்கான பக்தர்களை ஈர்க்கும் ஒரு புனித தலமாக உள்ளது. அதன் புனித சுவர்களுக்குள் மந்திரங்கள் மற்றும் வூ இன்சென்ஸ் பத்தியின் நறுமணத்துக்கு மத்தியில் தலைமுறைகளின் இதயங்களையும் சுவை மொட்டுகளையும் கைப்பற்றிய ஒரு உணவு பிரசாதம் உள்ளது. tirupati laddu. வெறும் இனிப்பை வெட் லட்டு என்பது பக்தியின் உருவகம், ஆசீர்வாதத்தின் அடையாளம் மற்றும் திருப்பதி கோயில் அனுபவத்தின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். இந்த பிரசாதம் அதன் தனித்துவமான சுவையா பக்தர்களின் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. லட்டு தயாரிக்கும் செயல்முறை மிகவும் சிக்கலானது மற்றும் அன்புடன் செய்யப்படுகிறது. கோயிலின் சமையலறையில் பரம்பரை வழியாக வந்த ரகசிய ரெசிபி பயன்படுத்தப்படுகிறது. இந்த ரெசிபி பரம்பரை வழியாக வந்தது லட்டுவின் சுவையை தனித்துவமாக்குகிறது. லட்டு பக்தர்களின் மனதில் ஒரு புனித உணர்வை ஏற்படுத்துது. இது பக்தர்களின் வாழ்க்கையில ஒரு முக்கியமான இடத்தை பெற்றுள்ளது. tirupati laddu அதன் சுவையா மட்டுமல்ல, அதன் புனிதத்தா பக்தர்களின் இதயங்களில் என்றும் நிலைச்சிருக்கும். tirupati laddu வரலாற்றை பதினெட்டாம் நூற்றாண்டில் விஜயநகர பேரரசின் மன்னர் பேடு வெங்கட் ராயரின் ஆட்சி காலத்தில் காணலாம். வெங்கடேஸ்வரின் தீவிர பக்தரான மன்னர் கோவிலுக்கு வரும் அனைத்து பக்தர்களுக்கும் இந்த தெய்வீக பிரசாதம் வழங்கப்பட வேண்டும் என ஆணையிட்டதாக கூறப்படுகிறது. லட்டு என்பது இறைவனின் கருணையின் அடையாளமாக கருதப்பட்டது. ஒவ்வொரு பார்வையாளரும் அவர்களின் சமூக நிலையை பொருட்படுத்தாமல் தெய்வீக அருளை பெறுவதை உறுதி செய்கிறது. திருப்பதி லட்டுக்கான செய்முறை என்பது தலைமுறை தலைமுறையா கோயில் பூசாரிகளா கடந்து வந்த ஒரு ரகசியமாகும். இருப்பினும் பொருட்கள் நன்கு அறியப்பட்டவை: கடலை மாவு, சர்க்கரை, நெய், முந்திரி, திராட்சை மற்றும் ஏலக்காய். ஆனா துல்லியமான விகிதாச்சாரங்கள், கவனமாக தயாரித்தல் மற்றும் அது தயாரிக்கப்படும் பக்தி ஆகியவை இந்த எளிய இனிப்பை பிரசாதம், தெய்வத்தால் ஆசீர்வதிக்கப்பட்ட உணவாக உயர்த்துகிறது. பொட்டு என்று அழைக்கப்படும் கோயில் வளாகத்துக்குள் அர்ப்பணிக்கப்பட்ட சமையலறையில் லட்டு தயாரிக்கப்படுகின்றன. இங்கு திறமையான சமையல்காரர்களின் குழு முழுமையான சுகாதாரத்திலும் மிகுந்த பக்தியுடனும் பிறகு எளிய பொருட்களை தினமும் ஆயிரக்கணக்கான லட்டுகளாக மாத்துகிறது. முக்கிய செய்முறை மாறாமல் இருக்கும்போது நவீன தொழில்நுட்பம் மில்லியன் கணக்கான பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. இதனா லட்டுவின் புனிதத்தன்மையும் தரமும் சமரசம் செய்யப்படவில்லை.
வெறும் இனிப்பை விட அதிகம் லட்டுவின் கலாச்சார முக்கியத்துவம். திருப்பதி லட்டு வெறும் இனிப்பு விருந்து அல்ல, இது கோயிலின் கலாச்சார மற்றும் ஆன்மீக துணியின் ஒருங்கிணைந்த பகுதியாகும். தரிசனத்துக்கு பிறகு லட்டு பெறுவது மங்கள்கரமானதாக கருதப்படுகிறது. இது பெறப்பட்ட ஆசீர்வாதங்களின் உறுதியான பிரதிநிதித்துவமாகும். பக்தர்கள் பெரும்பாலும் தங்கள் புனித யாத்திரையின் இனிமையை பரந்த அளவில் பரப்பி தங்கள் அன்புக்குரியவர்களுடன் லட்டுவை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒவ்வொரு பக்தருக்கும் ஒரு லட்டு அணுகல் மற்றும் விநியோகம். இந்த புனித பிரசாதத்தை பெறுவதில் எந்த விதமான தடையும் இல்லாமல் ஒவ்வொரு பக்தரும் ஒரு லட்டு பெறுவதை உறுதி செய்ய கோயில் நிர்வாகம் கடுமையாக உழைக்கிறது. திருப்பதி லட்டுவின் குறிப்பிடத்தக்க அம்சங்களில் ஒன்று அதன் அணுகல் ஆகும். இந்த பிரசாதம் அதன் சுவை மற்றும் புனிதத்திற்காக பிரபலமாக உள்ளது. அனைத்து பக்தர்களுக்கும் எளிதில் கிடைக்குது. ஒவ்வொரு பக்தரும் அவர்களின் பொருளாதார பின்னணியை பொருட்படுத்தாமல் இந்த புனித பிரசாதத்தை பெறுவதை உறுதி செய்ய கோயில் நிர்வாகம் ஒரு திறமையான முறையை செயல்படுத்தியுள்ளது. கோயில் நிர்வாகம் அனைத்து பக்தர்களும் சமமாக இந்த புனித பிரசாதத்தை அனுபவிக்க வேண்டும் என்பதில் உறுதியாக உள்ளது. மானிய விலையில் லட்டுகள் முதல் பண்டிகைகளின் போது இலவச விநியோகம் வரை கோயில் நிர்வாகம் பல்வேறு வழிகளில இந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு வழங்குகிறது. இது பக்தர்களின் நம்பிக்கையை மேலும் வலுப்படுத்துகிறது. இறைவனின் அருளை அனைவருக்கும் பகிர்ந்து கொள்வதை கோயில் அதிகாரிகள் தங்கள் நோக்கமாக கொண்டுள்ளனர். இந்த அருளை பகிர்வதன் மூலம் அவர்கள் பக்தர்களின் ஆன்மீக அனுபவத்தை மேம்படுத்துகின்றனர். மேலும் அனைவருக்கும் சமமான பங்கு கிடைக்குது. லட்டு பற்றிய புராண கதைகள், நம்பிக்கை மற்றும் ஆசீர்வாதங்களின் கதைகள். இந்த கதைகள் காலத்தால் சோதிக்கப்படும் நம்பிக்கைகளின் சின்னமாகவும் பக்தர்களின் மனத்தில் ஆழமாக பதிந்துள்ள. திருப்பதி லட்டுவை சுற்றி ஏராளமான புராண கதைகள் உள்ளன. ஒவ்வொன்றும் அதன் மர்மத்தையும் வசீகரத்தையும் அதிகரிக்கின்றன. இந்த லட்டு அதன் சுவையால் மட்டுமல்ல, அதன் ஆன்மீக முக்கியத்துவத்தாலும் பிரசித்தி பெற்றது. லட்டு குணப்படுத்தும் சக்தியை கொண்டுள்ளது என்று சிலர் நம்புகிறார்கள். இதன் சுவை மட்டுமல்ல, இதன் மருத்துவ குணங்களும் பலரால் பாராட்டப்படுகின்றன. இதை உட்கொள்வதா உடல் மற்றும் மன நலத்துக்கு பலன்கள் கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. லட்டுவை அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்வது செழிப்பையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் தருகிறது என்று மற்றவர்கள் கூறுகிறார்கள். இது குடும்ப உறவுகளை வலுப்படுத்தும் ஒரு வழியாகவும் மகிழ்ச்சியை பரப்பும் ஒரு வழியாகவும் பார்க்கப்படுது. தலைமுறைகளாக கடந்து வந்த இந்த கதைகள் இந்த எளியான ஆழமான பிரசாதத்துடன் தொடர்புடைய ஆழமான நம்பிக்கை மற்றும் நம்பிக்கையை விளக்கின்றன. இந்த கதைகள் ஒவ்வொரு தலைமுறையிலும் பக்தி மற்றும் நம்பிக்கையின் அடையாளமாகவும் வாழ்வின் முக்கியமான பகுதியாகவும் இருந்து வருகின்றன.
tirupati laddu பக்தி மற்றும் பிரசாதத்தின் அடையாளம். tirupati laddu பக்தி பக்தியின் சக்திக்கு சான்றாக நிற்குது. தூய்மையான இதயத்துடனும் அசைக்க முடியாத நம்பிக்கையுடனும் செய்யப்படும் எளிமையான பிரசாதங்கள் சூட தெய்வீக அருளின் வழிகளாக மாறும் என்பதை இது நினைவூட்டுகிறது. பிரசாதமா இது தெய்வீக ஆசீர்வாதங்களை பகிர்ந்து கொள்ளும் கருத்தை உள்ளடக்கியது. தெய்வத்தை அனைவருக்கும் அணுகக்கூடியதாக மாற்றுகிறது. திருப்பதி லட்டுவின் உலகளாவிய முறையீடு. திருப்பதி லட்டுவின் புகழ் புவியியல் எல்லைகளை கடந்து சென்றுள்ளது. அதன் தனித்துவமான சுவை, கலாச்சார முக்கியத்துவம் மற்றும் அதனுடன் தொடர்புடைய பக்தி ஆகியவை உலகெங்கிலும் உள்ள மக்களின் கற்பனையை கவர்ந்துள்ளன. இன்று tirupati laddu ஒரு உள்ளூர் சுவையான உணவு மட்டுமல்ல, இது ஒரு உலகளாவிய நிகழ்வு. அனைத்து நம்பிக்கைகள் மற்றும் தேசிய இனங்களைச் சேர்ந்த மக்களா ரசிக்கப்படுகிறது மற்றும் மதிக்கப்படுகிறது. முடிவு: நம்பிக்கையின் நீடிச்ச இனிமை. tirupati laddu நம்பிக்கை மற்றும் மரபுகளின் நீடிச்ச சக்திக்கு சான்றாகும். இது தெய்வீக அருளின் அடையாளம், ஒரு சமையல் அதிசயம் மற்றும் ஒரு கலாச்சார சின்னம் அனைத்தும் ஒன்றாக உருப்படுகின்றன. திருமலையின் புனித பூமிக்கு மில்லியன் கணக்கான மக்களை ஈர்க்கும் வரை tirupati laddu பக்தி, இனிமை மற்றும் மனிதகுலத்துக்கும் தெய்வத்துக்கும் இடையிலான நீடிச்ச பிணைப்பின் அடையாளமா தொடர்ந்து இருக்கும்.